இந்த தென்னங்கன்றுக்கு சொட்டு நீர் மூலமாக தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. சொட்டு நீர் வந்து கண்ணோட ஒரே ஒரு சைடு மட்டும் இது போல் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு பக்கம் மட்டும்தான் தண்ணி நனையிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. யூடியூப்லேயும் வட்டமாக தண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வட்டமாக பண்ணுறதுக்கு இந்த ஓசையே ரவுண்டாக வட்டம் பண்ணி தண்ணி விடணும். அது எப்படி அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதுதான் அந்த ஐடியா. ஒரு டேப் போட்டிருக்கேன், ஒரு டீ கனெக்ஷன் போட்டிருக்கேன். எப்போ வேணாலும் இந்த தண்ணியை நிப்பாட்டுறதுக்கு ஒரு டேப்பு, ஒரு டீ கனெக்ஷன். அதை சுற்றிலும் ஓஸ் போட்டு அங்கங்கே ஒரு 4-5 இடத்துல ஹோல்ஸ் போட போகிறேன். இந்த ஹோல்ஸ் போட்டு சின்ன சின்ன டேப் வைக்கலாம். தேவைப்பட்டால் டேப் வைக்கலாம், இல்லைன்னா ஹோல்ஸ் மட்டும் போதும். இன்னும் ஹோல்ஸ் போடல, போட்டுட்டு உங்களுக்கு தண்ணி எப்படி போகுதுன்னு காமிக்கிறேன். இது வெறும் ஹோல்ஸ் மட்டும் போட்டு தண்ணி எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒரு 4 இடத்துல எடுத்திருக்கேன். அடுத்து டேப் இதில் போட போகிறேன்.